ஓம் நமச்சிவாய. நாம் காஞ்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது காஞ்சி மாவட்டத்தில் ஊத்துக்காடு என்ற ஊரில் அமைந்திருக்கும் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். சென்னை தாம்பரத்திலிருந்து படப்பை வழியாக காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் ஒரகடம் கூட்டு ரோட்டுக்கும் வாலாஜாபாத்துக்கும் நடுவில் அமைந்திருக்கின்றது இந்த இடம். படப்பையிலிருந்து 20 கிலோமீட்டரும் வாலாஜாபாத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் ஒரகடம் கூட்டு ரோட்டிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் மகாலிங்கேஸ்வரர், தாயார் பெரிய நாயகி. இங்கிருக்கும் சிவபெருமான் பானலிங்க வடிவில் அமைந்திருப்பது ஒரு சிறப்பான விஷயமாகும். கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி பல்லவ மன்னர்களின் கலைநயத்தை சொல்லும் வண்ணம் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கம்பவர்மன் எனும் மன்னனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. நந்தி மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், சுவாமி சன்னதி, அம்பாள் சன்னதி இவைகள் மிகப்பெரிய விமானங்களுடன் கலை நுட்பங்களும் அழகிய தூண்களும் மணிமண்டபமும் கொண்டு மிகப்பெரிய கோயிலாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? பக்தர்கள் தங்களது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற இங்கு இருக்கும் சிவபெருமானை வழிபடுகின்றார்கள். நேர்த்திக்கடனாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடிய விடிய தீபம் தொடங்குவதற்கு 3 பெரிய நந்தா விளக்குகளை வழங்கினான் கம்பவர்மன். இந்த தீபங்கள் தடையில்லாமல் ஏற்ற வேண்டும் என்பதற்காக பொன்னும் பொருளும் நிலமும் அளித்தான். இந்த ஆலயத்தின் தலவரலாறு என்ன? சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு காஞ்சி பிரதேசத்தை ஆண்ட பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் இந்த ஊத்துக்காடு புகழ்பெற்ற ஒரு கோட்டமாக பெரும் சிறப்போடு விளங்கி வந்தது. தங்களது ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளை 18 கோட்டங்களாக பிரித்து ஆட்சி செலுத்தினார்கள். அதில் ஊத்துக்காடும் ஒன்று என்கின்றது கல்வெட்டு தகவல்கள் தான். ஒரு சமயம் இந்த பகுதியில் இருக்கின்ற சிறுவர்கள் இங்கு விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு சிறுவனின் கையில் ஏதோ வழுவழுப்பான ஒன்று தென்பட்டது. உடனே தன் கையில் இருந்த குச்சியை கொண்டு தோண்டுகையில் ஒரு அழகான பானலிங்கம் இருப்பதை கண்டான் அந்த சிறுவன். இதை கவனித்த மற்ற சிறுவர்கள் அனைவரும் இது நம் முன்னோர்கள் வழிபட்ட கோவில் என்பதை உணர்ந்து நமச்சிவாய என கோஷமிட்டார்கள்.
பின்னால் அவர்கள் எல்லோரும் ஊருக்கு சென்று நடந்ததை அனைத்தையும் பெரியவர்களிடம் சொல்ல அவர்களை அந்த இடத்துக்கு அழைத்தும் வந்தார்கள். பின் ஊர்க்காரர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்தினார்கள். அழகான மகாமண்டபம், பிரகாரம், ஓரிரு கல்வெட்டுக்கள், ஈசனின் லிங்க திருமேனி, நந்தி, பைரவர் சிலைகளை கண்டெடுத்தார்கள். தீபம் ஏற்றி சிவனுக்கு வஸ்திரம் அணிவித்தார்கள். இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டையாகியிருந்த சிவலிங்க திருமேனியம் நாமம் என்ன என்பது எவருக்கும் தெரியாததால் அங்கிருக்கின்ற பெரியவரிடம் நடந்ததை சொன்னார்கள். இத்தனை நாள் மண்ணுக்குள் புதைந்திருந்த சிவனை மகாலிங்கேஸ்வரர் எனவும் அம்மனை பெரிய நாயகி எனவும் அழைக்குமாறு சொன்னார். அதன்படியே திருநாமம் வைத்து திருப்பணிகள் நடைபெற்று அந்த கோவில் பக்தர்களுக்கு திறக்கப்பட்டது. அப்பேற்பட்ட விசேஷமான கோவில் இது. இந்த ஆலயத்தில் பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். இப்பேற்பட்ட சிவாலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை காஞ்சி மாவட்டத்தில் வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.